ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 20 பலிமகாராஜா பிரபஞ்சத்தை ஒப்படைத்தல் என்னும் தலைப்பில் பதம் 11. யஜந்தி யக்ஞாம் கிரதுபிர் யம் ஆத்ருதா பவந்த ஆம்னாய விதான கோவிதா சா ஏவ விஷ்ணோர்வரதோஸ்து வா பரோ தாஷ்யாமி அமுஷ்மை க்ஷிதிம் ஈப்சிதாம் முனே. Word by word meaning. யஜந்தி வழிபாடு, யக்ஞாம் யாகத்தை அனுபவிப்பவர், கிரதுபி யாகத்திற்குரிய வெவ்வேறு பொருட்களால், யம் பரமபுருஷரை, ஆத்ருதா மிகவும் மரியாதையுடன், பவந்த நீங்கள் அனைவரும், ஆம்னாய விதான கோவிதா யாகமியற்றும் வேத கொள்கைகளை பற்றி நன்கு அறிந்துள்ள சிறந்த புண்ணிய புருஷர்கள், ச அந்த, ஏவ உண்மையில், விஷ்ணு முழுமுதற் கடவுளாய பகவான் விஷ்ணுவே ஆவார், வரத அவர் வரமளிக்க தயாராக இருந்தாலோ, அஸ்து அவராகிறார், வா அல்லது பர எதிரியாக வந்தாலோ, தாஷ்யாமி நான் அளிப்பேன், அமுஷ்மை அவருக்கு, க்ஷிதிம் நிலப்பரப்பை, ஈப்சிதாம் அவர் விரும்பிய எதையும், முனே மாமுனிவரே. டிரான்ஸ்லேஷன். மாமுனிவரே, தங்களைப் போன்ற சிறந்த புண்ணிய புருஷர்கள் சமயச் சடங்குகளையும் யக்ஞங்களையும் இயற்றுவதற்குரிய வேத கொள்கைகளை நன்கு அறிந்திருப்பதால் எல்லா சூழ்நிலைகளிலும் பகவான் விஷ்ணுவை வழிபடுகின்றனர். ஆகவே அதே பகவான் விஷ்ணு வரமளிப்பதற்காகவோ அல்லது எதிரியாக கருதி என்னை தண்டிப்பதற்காகவோ இங்கு வந்திருந்தாலும் அவர் கேட்ட நிலப்பரப்பை தயக்கமின்றி அளித்து அவரது கட்டளையை நான் நிறைவேற்ற வேண்டும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். சிவபெருமானால் பத்ம புராணத்தில் பின்வருமாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆராதனானாம் சர்வேஷாம் விஷ்ணுர் ஆராதனம் பரம் தஸ்மாத் பரதரம் தேவி ததீயானாம் சமர்ச்சனம். பல தேவர்களை வழிபடுவதற்குரிய சிபாரிசுகள் வேதங்களில் காணப்பட்டாலும் பகவான் விஷ்ணுவே பரமபுருஷர் ஆவார். மேலும் விஷ்ணு ஆராதனையே வாழ்வின் இறுதி லட்சியமாகும். சமூகத்தை ஒழுங்குபடுத்தி அனைவரும் பகவான் விஷ்ணுவை வழிபடுவதற்கு ஏற்பாடு செய்வதற்காகவே வேத கொள்கைகளை கொண்டதான வார்ணாசிரம முறை ஏற்பட்டுள்ளது.
வார்ணாசிரம ஆச்சாரவதோ புருஷேன பரக புமான் விஷ்ணுர் ஆராத்யதே பந்தா நான்யத் தத் தோஷ காரணம். வர்ண மற்றும் ஆசிரம முறையிலுள்ள நியமிக்கப்பட்ட கடமைகளை முறையாக நிறைவேற்றுவதன் மூலமாக முழு முதற் கடவுளாகிய பகவான் விஷ்ணுவை வழிபட வேண்டும். முழு முதற் கடவுளை திருப்திப்படுத்துவதற்கு வேறெந்த வழியும் இல்லை. இதுவே மேற்கூறிய ஸ்லோகங்களின் பொருள். இது விஷ்ணு புராணம். முடிவாக ஒருவர் பகவான் விஷ்ணுவைத்தான் வழிபட வேண்டும். இந்நோக்கத்திற்காகவே பிராமணர்கள், சத்திரியர்கள், வைஷ்யர்கள், சூத்திரர்கள், பிரம்மச்சாரிகள், கிரகஸ்தர்கள், வானப்பிரஸ்தர்கள் மற்றும் சந்நியாசிகள் என்னும் பிரிவுகள் ஏற்பட்டுள்ளன. பாட்டனாரான பிரகலாத மகாராஜனால் பலி மகாராஜன் பக்தி தொண்டில் பூரணமாக கற்பிக்கப்பட்டிருந்தார். எனவே விஷயங்களை சரியாக செய்யும் கலையை அவர் அறிந்திருந்தார். எவராலும் அவரை தவறான வழியில் நடத்த முடியவில்லை. பெயரளவே ஆன அவரது ஆன்மீக குருவாலும் அது முடியவில்லை. இதுவே முழு சரணாகதியின் அடையாளம். பக்தி வினோத தாகூர் பின்வருமாறு கூறுகிறார். மாரபி ராகபி யோ இச்சே தொகார நித்யதாச பிரதி துயா அதிகாரா. பகவான் விஷ்ணு ஒருவரை கொன்றாலும் அல்லது காப்பாற்றினாலும் அவரிடம் சரணாகதி அடைபவன் எல்லா சூழ்நிலைகளிலும் அவரது கட்டளைகளை நிறைவேற்ற தயாராக இருக்க வேண்டும். எல்லா சூழ்நிலைகளிலும் விஷ்ணுவை வழிபட வேண்டும். இதுவே மேற்கூறிய ஸ்லோகத்தின் பொருளாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 20 பலி மகாராஜா பிரபஞ்சத்தை ஒப்படைத்தல் எனும் தலைப்பில் பதம் 11 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.